ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஃபிக்ஹு பாடங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ராக்டிவாக இருக்குங்க. ப்ராக்டிக்கலாக டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுவாங்க. அதாவது ப்ராக்டிக்கலாக அவங்க செய்து காட்டுவாங்க. அவங்க ஒரு ரோல் மாடலாக இருப்பார்கள். மேலும் யாருக்கு எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி அழகிய முறையில் சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உது சம்பந்தமான பாடங்கள்லாம் அவங்களே செய்து காட்டினாங்க. தொழுகை ஆகட்டும் அவங்களே செய்து காட்டினாங்க. ஹஜ்ஜுடைய கிரியைகளை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. நான் என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று சொன்னாங்க. சஹீஹ் புகாரியில் வரக்கூடிய விஷயங்கள். மேலும் சஹாபாக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய முறை, இந்த முறையிலும் சொல்லி கொடுத்தாங்க. மேலும் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல அவங்க அதுக்கான சொல்யூஷனை கொடுப்பாங்க. இது டைரக்டா அவருக்கு ஆழமாக பதிவதற்கு ஒரு உதவியாக இருக்கும். ஒரு சஹாபி பிழை விடுறாங்கன்னா அதை வந்து சிறந்த முறையில் அதை கண்ணியமாக அதை சொல்லி கொடுப்பாங்க விட்ட பிழையை. ஒரு கிராமத்து அரபி வந்து பள்ளியின் ஒரு ஓரத்தில் சிறுநீர் கழித்த பிறகு எப்படி நபிகளார் வந்து அதை அழகான முறையில் சொல்லி கொடுத்தாங்க பள்ளியுடைய ஒழுக்கங்கள் சம்பந்தமாக. ஒருத்தர் உது செய்யும்போது காலை கழுவும் போது ஒரு சஹாபி என்ன செஞ்சாரு, காலை வந்து சரியா ஒரு இடத்த வந்து மிஸ் பண்ணிட்டாரு சரியா கழுவாம. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சரியாக கழுவப்படாத
கால்கள் வந்து நரகத்தில் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரி முஸ்லீம் நம்ம ஹதீஸ்களை பார்க்கலாம். ஸோ இது போல் நன்மைகளை செய்யும்போது ஆர்வமூட்டுவதும், பிழைகள் விடும்போது நரகத்தை பற்றி கொண்டு எச்சரித்து அவர்களை அந்த பாவங்களை விட்டு தூரமாக்குவதும், இது போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய டீச்சிங் மெத்தடாலஜியாக இருந்தது. ஆனால் இன்று பார்க்கலாம் பலரும் எப்படி செய்கிறாங்க என்றால், ஒரு Practical டெமான்ஸ்ட்ரேஷனை விட ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பயான் அதை பற்றி விரிவாக செய்துவிட்டு போயிடுறாங்க. இதைவிட அதுதான் சிறந்த முறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த முறை தான்.